Hello viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குட்டி ஸ்டோரி பெரிய லெசனில் டே 6ல் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு 25 வயசில் திருமணம் ஆகுது. 49 வயசில் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்துட்டு இருக்க பேங்கிங் வேலையை விட்றாங்க. 50 வயசில் தான் இவங்க பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்குறாங்க. அந்த ஸ்டார்ட் அப் பேர் என்னென்னா, இன்றைக்கி எல்லோரும் மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வாங்குற நைக்கா தான் அந்த ஸ்டார்ட் அப் பேர். இவங்க பேருன்னு பார்த்தீங்கன்னா ஃபல்குனி நாயர். இவங்க தான் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க லேட் ஸ்டார்ட் பிக் ஃபினிஷ்ங்கிற மாதிரி. அதே மாதிரி இவங்களை பற்றி சொன்னால், எல்லோரும் இப்போ இந்த காலத்தில் பார்த்தோன்னா 25 வயசுலேயே ரிட்டையர் ஆகணும்னு பார்க்குறாங்க. ஆனால் இவங்க ஆரம்பித்ததே இந்த நைக்கா கம்பெனி 50 வயசில் தான் ஆரம்பித்தாங்க. இவங்க மெயினாக எதில் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா மேக்கப் ப்ராடக்ட்ஸ், பியூட்டி ப்ராடக்ட்ஸில் தான் இவங்க ஒரு பிஸ்னஸாகவே எடுத்தாங்க. 10 வருஷத்தில் பார்த்திங்கன்னா 80,000 கோடி டேர்ன் ஓவர் பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க தான் பார்த்திங்கன்னா இந்தியாவோட first self made woman billionaire. இவங்களோட குட்டி ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 வயசு பெண்மணி பார்த்திங்கன்னா க்ளோ பண்ண ஒரு முழு தேசத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. அதே மாதிரி இவங்க சக்ஸஸுக்கு வயசும் ஜெண்டரும் தடையில்லை, போல்டாக ஆரம்பிக்கிற தைரியம் தான் முக்கியம்னு சொன்னாங்க. அதே மாதிரி இவங்கள்ட்ட இருந்து ஒன்று கற்றுக்கணுன்னா, நம்ம எப்போ எவ்வளோ லேட்டாக ஆரம்பிக்கிறோம் ஒரு பிஸ்னஸ்ன்னு முக்கியம் இல்லை, அதை எப்படி முடிக்கிறோம், எப்படி சக்ஸஸ் கொண்டு போகிறோங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து யார் வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.